நம்ம salem varahi ஆலயத்தில் vaikunta ekadasi வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை நம்மளுடைய salem varahi ஆலயத்தில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாள் ஆலயத்தில் விசேஷமாக கொண்டாட போகிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னா, எப்படி நீங்கள் salem varahi கிட்ட கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதுபோல் vaikunta ekadasi அன்னைக்கு என்ன மாதிரி பக்தர்கள் எல்லாருமே கருவறைக்குள்ளே போய் பெருமாளை பிரதட்சணமாக இப்படி சுற்றி வரலாம். வேறு எந்த ஆலயத்திலும் நீங்கள் பெருமாள் கிட்ட உள்ளே போக முடியாது. நம்மளுடைய salem varahi ஆலயத்தில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர ஆலயத்தில் பக்தர்கள் வரக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே காலையில் ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை எவ்வளோ பேர் வந்தாலும் அத்தனை பேருமே கருவறைக்குள்ளே எந்த ஒரு கட்டணமும் இல்லாத அனுமதி இலவசம். எல்லாருமே பக்தர்கள் எல்லாருமே பெருமாள் கிட்ட போய் பிரதட்சணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் இந்த அனுமதி உண்டு. ஸோ அதனால் salem varahi ஆலயத்துக்கு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுமே vaikunta ekadasi அன்னைக்கு வந்து பெருமாள் கோயிலுக்குள்ளே போய் பெருமாளை பிரதட்சணம் பண்ணி உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போக்கி வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தோடு சௌக்கியமாக வாழணுங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த விஷயத்தை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. எத்தனையோ திருக்கோவில்கள்லாம் நீங்கள் போய் சுவாமி கிட்ட கூட போக முடியாது. நம்ம salem varahi ஆலயத்துக்கு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுமே vaikunta ekadasi அன்னைக்கு பெருமாள் கிட்ட உள்ள அனுப்புகிறோம்னா அது நீங்கள் செய்த புண்ணியம் தான் நினச்சிக்கணும். ஸோ எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே vaikunta ekadasi அன்னைக்கு பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
Narayana Narayana Hari Govinda Hari Narayana Narayana Hari Gopala Hari Narayana Narayana Hari Govinda Hari Narayana Narayana Hari Gopala Hari. Tulasidhara Damodara Vasudeva Balarama Tulasidhara Damodara Vasudeva Balarama Raghuraghava Narasimha Sahasranama Sankirtana Narayana Narayana Hari Govinda Hari Narayana Narayana Hari Gopala Hari.